ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட் புனித தோமையார் மலைக்கு தான் வந்திருக்கிறேன். ஒரு அருமையான ஒரு சன்செட் வியூ. இந்த இடத்துல இருந்து சன்செட் பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இங்கே வந்து இந்த சன்செட்டை பார்க்க வருவாங்க. அங்கே நின்று செல்ஃபீஸ்லாம் எடுப்பாங்க. இந்த மவுண்ட்டுக்கு பக்கத்திலேயே ஏர்போர்ட் இருக்கிறதுனால இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதையும் சேர்ந்து இந்த சன்செட்டோடு பார்க்கறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ஈவினிங் டைம் ஃபேமிலியோடு போனீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த வியூவை பார்க்க மறக்காதீங்க. அப்படி டிரைவ் பண்ணி மேலே போனோன்னா மேலே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. அங்கே விட்டுட்டு அப்படி நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா அப்படி போகிற வழியிலேயே மவுண்ட் மன்னா அப்படின்னு சொல்லி ஒரு கேன்டீன் இருக்குது. அதை கடந்து மேலே போனோன்னா ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா chennai panoramic view ஒன்று இருக்குது. உயரமான இடத்துல இருந்து சென்னையை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனோரமிக் வியூ பார்க்கறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸுக்கு போகிற வழி தான் இது. போகிற வழியிலேயே கல்வாரி ஆஃப் சென்ட் தாமஸ் அப்படின்னு சொல்லி சென்ட் தாமஸ் மரித்த அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம் மாதிரி ஒரு சில செட்டப்லாம் வச்சிருக்கிறாங்க. கிபி எழுபத்தி இரண்டாவது ஆண்டுல இரத்த சாட்சியாக இந்த திருமலையில சென்ட் தாமஸ் மரித்தார் அப்படின்னு சொல்லி அதை நினைவு கூறும் வகையில இந்த ஸ்டாச்சுலாம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு மியூசியம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த மியூசியம்ல சென்ட் தாமஸ் மரித்த அந்த சமயத்துல அவரோடு கண்டெடுக்கப்பட்ட அந்த சில பொருட்கள் எல்லாவற்றையும் வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச்சில் யூஸ் பண்ண இந்த பெல், அந்த குத்து விளக்கு இதெல்லாம் அந்த மியூசியத்தில் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் அந்த பனோரமிக் வியூ அதை பார்க்கறதுக்கு மேலே போகணும் அப்படின்னா இந்த மியூசியத்து வழியாகத்தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி பாதையை வச்சிருக்கிறாங்க.
ஸோ இது வழியாக நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு சைடில் இருக்கிற அந்த படி வழியாக நீங்கள் மேலே போகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி நேரடியாகவே அப்படி போகிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த மியூசியத்தை திறந்ததுனால மியூசியத்துக்கு வந்துட்டு உள்ளே பார்த்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் படி ஏறி போகிற மாதிரி அந்த செட்டப் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த கொடி மரத்துக்கு பின்னாடி அந்த படி மேலே ஏறுது. அப்படி ஏறி அப்படி ரைட்டில் டேர்ன் பண்ணால் இந்த பனரமிக் வியூ ஸ்பேஸ் வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு சவுத் சென்னையை ஃபுல்லாக பார்க்குற மாதிரி ஒரு பெரிய கிராண்ட் வியூ கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கட்டடத்தில் இருந்து மாடியில் இருந்து பார்த்தா கூட இந்த அளவுக்கு ஒரு பனரமிக் வியூ கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப அருமையான ஒரு பனரமிக் வியூ. நீங்கள் சவுத் சென்னையை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லாமல் இந்துக்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் வந்து போகிற ஒரு புனித ஸ்தலமாக இருக்குது. அதனால் நீங்களும் குடும்பத்தோடு வந்து ஒரு நல்ல ஈவினிங் டைமை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.